Police மற்றும் நீதிமன்றங்களை மோசமான வார்த்தைகளில் பேசியதாக வந்த வீடியோவில் இருப்பது தன்னுடைய குரல் இல்லைன்னு h. ராஜா புதிய விளக்கம் அளிச்சிருக்காரு. புதுக்கோட்டை மாவட்டம் மெய்யப்புரம் அருகே உள்ள பள்ளிவாசல் பகுதியில் விநாயகர் சிலை ஊர்வலத்திற்காக மேடை அமைக்க பாஜகவினர் அனுமதி கேட்டிருக்காங்க. போலீஸ் இதுக்கு அனுமதி கொடுக்கல. அது மசூதி இருக்கும் இடம் என்பதால் உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி பாஜகவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரா பாஜக தேசிய செயலாளர் h. ராஜா அழைக்கப்பட்டிருந்தாரு. மேடை அமைக்க அனுமதி மறுத்ததுனால பாஜக தேசிய செயலாளர் h. ராஜா கோபமா போலீசுடன் வாக்குவாதம் செய்தது மொத்தமும் வீடியோவா வெளியாகி இருக்கு. இதில் அவர் நீதிமன்றத்தையும் போலீஸையும் தரக்குறைவா பேசியிருக்காரு. மத கலவரத்தை உண்டாக்கும் வகையில பேசியிருக்காரு. இது குறித்து தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் கருத்து தெரிவித்துள்ள h. ராஜா, அந்த வீடியோவில் இருப்பது என் குரல் இல்லை, யாரோ என்னை போல பேசியிருக்கிறார்கள், அதை நான் பேசவில்லை என்று வைரல் வீடியோ குறித்து விளக்கம் அளிச்சிருக்காரு. மேலும் காவல் நீதித்துறைகளை மிரட்டும் தோணியில் நான் பேசவில்லை, நான் பேசியது போல வெளிவந்த வீடியோ எடிட் செய்யப்பட்டது, யாரோ வீடியோவை எடிட் செய்து வெளியிட்டுள்ளார்கள், எனக்கு எதிராக செயல்படும் சிலர் திட்டமிட்டு செய்த செயல் இது என்று குறிப்பிட்டிருக்காரு. h. ராஜா சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசிட்டு பின்னர் அதிலிருந்து பின் வாங்குவது புதிய விஷயம் கிடையாது. ஏற்கனவே பல முறை தவறான கருத்துக்களை பேசிட்டு அட்மின் பேசியதுன்னு சொல்லி எஸ்கேப் ஆகியிருக்காரு. இந்த முறை அந்த குரலே என்னுடையது கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு.